வாங்க, welcome to Vetri's life. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எப்படி இருக்கீங்க? இறையர்களால் எல்லாம் நல்லா இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பொங்கல் செய்யலாம் வாங்க. இருக்கோம். நம்ம வீட்டில் எந்த அரிசி இருக்கோ எடுத்துக்கலாம், நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இதை இப்படி குவிச்சு எடுங்க, அரை தலை தட்டி எடுக்கக்கூடாது. பொங்கல் டைமில் போடும்போது ஒன்று. இதுக்கு நம்ம அதே ஆழாக்கில் நான் முக்கால் ஆழாக்கு எடுக்கிறேன். நல்லாயிருக்கும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து தூரம் வச்சிடலாம். இதை நம்ம கழுவிக்கிட்டு வரலாம், நல்லா கழுவலாம். மூணு நாள் தண்ணி விட்டு இப்போ இந்த தண்ணியிலே கழுவின பிறகு இதிலே இது ஊறட்டும்.
கால் டம்ளர் நம்ம அரிசியும் பருப்பும் சேர்ந்து வச்சுருக்கோம். இதுக்கு தண்ணி எவ்வளோ நீங்கள் வைக்கணும்னா, அதாவது ஒரு டம்ளருக்கு நீங்கள் ரெண்டு டம்ளர் கணக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு டம்ளருக்கு அஞ்சு அஞ்சு டம்ளர் தண்ணி வைங்க, பத்து டம்ளர் வரணும். நான் இப்போது எட்டு டம்ளர் வச்சுருக்கேன் தண்ணியும், ரெண்டு டம்ளர் பால் சேர்த்தா பத்து வரணும் போதும். நீங்கள் ஜாஸ்தி எக்ஸஸாக வைக்க முடியாது. ஏன்னா நான் வந்து வெல்லத்தில் பாகு எடுத்து ஊற்ற போகிறேன். வெள்ளை
இதில் நம்ம வெள்ளை பா வெல்லத்தை கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு வாட்டர் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, தண்ணி கொஞ்சம் வச்சிடலாம். இதுக்கு ஒன்றும் கம்பி பதம் தேவையில்லை. ப்ளஸ் இதில் வந்து வாட்டர் ஜாஸ்தி ஆகிட்டாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகாது. ஏன்னா நம்ம பாத்திரத்தில் பொங்கல் செய்கிறோம். குக்கரில் செய்யும் போது தான் உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி மெஷரிங்லாம் பார்க்கணும். இது பாருங்கள், நம்ம ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் இது கொஞ்சம் டைம் எடுக்கும், சமைக்கலாம்.
நம்ம வந்து ஒன்றே முக்கால் டம்ளர், அதாவது ஆழாக்கு அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கோம். நான் வந்து மூணு மூணே கால் சேர்க்குறேன். உங்களுக்கு குறைவாக வேணும்னா மூணு சேர்த்துக்கோங்க. நான் மூணே கால் சேர்த்துருக்கேன் வெல்லம்.
அப்போ தான் உங்களுக்கு ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இது கூட இதை நான் தண்ணி சூடாக இருக்குது, தண்ணி சூடானதும் சேருங்க. கொஞ்சம் அப்படியே ராவா, இது ரொம்ப பியூர் ஜாகரி, இது வேண்டாம். ஆனாலும் நம்ம கொஞ்சம் தண்ணியில் அந்த கரைச்சி சேர்த்தா தான் ரொம்ப சுவையாக இருக்கும். ஒன் டே நீங்கள் வெயிட் பண்ணாலும் அது வந்து கெட்டு போய் சல்படிக்காமல் டேஸ்ட்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும்னா நீங்கள் இந்த ப்ரொசீஜர் தான் பண்ணணும்.
பால் நான் ஒரு கப்பு இந்த தண்ணியோடு சேர்க்குறேன். பாருங்க, இங்கே இப்படி தான் எங்கள் வீட்டில் சமைப்பாங்க. மெயினாக எங்கள் மாமியார் செய்கிறது இது. பொங்கல் செய்கிறதுல மாத்திரம் சூப்பராக சமைப்பாங்க அவங்க. இப்படி தான் அவங்க பண்ணுவாங்க. அதை தான் நான் பார்த்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வந்திருக்கு, போதும். இது இவ்வளோ கொதிச்சுது. நம்ம இந்த வெல்லத்தை மாத்திரம் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் பால் சேர்த்தா தான் உங்களுக்கு நீங்கள் வீட்டில் பொங்கல் பண்ணும்போது பொங்கி சீக்கிரமாக வரும். அதுக்கு தான் இது. பாருங்கள், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்லு, பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ.
இப்போ நான் பொங்கியாச்சு. நான் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டேன், ஏன்னா அதுக்காக.
வழிஞ்சிடும். வழிஞ்சிடுச்சுன்னா ஸ்டவ் மேலெலாம் ஆகும். அதுக்காக நான் நிறுத்துகிறேன்.
இப்போ நம்ம பொங்கல் பொங்கின பிறகு இந்த அரிசியும் இந்த பருப்பையும் களைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துடலாம். நான் சிம்மில் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை, ஏன்னா ஸ்டவ் மேலெல்லாம் விழுந்து அழுக்காயிரும். காட்டுங்க, தண்ணியோடு போட வேண்டாம், தண்ணியிலேருந்து நம்ம எடுத்து சேர்க்கலாம். வெந்திருக்கு இது பாருங்கள், தெரியும் உங்களுக்கு குழஞ்சிருக்கு. இதை நான் நைஸ் ரைஸ் சேர்த்துருந்தேன். நீங்கள் தடிமையாக இருக்கிற அரிசி சேர்த்தாலும் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நான் பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாலும் சர்க்கரையும், அதாவது இந்த ஜாகரியும் நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளவும் ஒரு சூப்பர் பர்ஃபெக்டாக இருக்கும் உங்கள் பொங்கல். யாருமே அடிச்சுக்க முடியாது. வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், க்ளீனாக இருக்குது வெல்லம், மண் எதுவுமே இல்லை. ஆர்கானிக் ஜாகரி நல்லா குழஞ்சி வெந்து வரட்டும். இது ஆறுனதும் எப்படி திக்காக சூப்பராகவும் பாருங்கள். கலர் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தலை தலை தலைன்னு செய்யுங்க, கட்டியாக திக்காக பண்ணாதீங்க களி மாதிரி. இது ஆறுனதும் நல்லா கரெக்டாக பர்ஃபெக்ட்டு வரும் நமக்கு. இப்போது எல்லாம் வறுத்துடலாம். இதில்
பொங்கலோ பொங்கல்.
முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், ரொம்ப இதுவாயிருது. இதோடவே திராட்சையும் சேர்த்துடலாம். சூடுலேயே அது கரெக்டாக வரும். இந்த சைடு பாருங்கள், ஏலக்காய் நான் தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் அரைச்சாலும் சரி, அப்படியே பவுடராக தட்டி போட்டுக்கிட்டாலும் சரி. இப்போது நல்லா பொங்கல் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா உங்ககிட்ட நான் வச்சுருந்தேன், அது கரைஞ்சிருக்குது. பார்த்த இதுலேயே பச்சை கற்பூரம் நம்மளுக்கு ஓப்பன்லாம் இருந்ததுன்னா கரைஞ்சிரும். பச்சை கற்பூரம் இப்போ இல்லை என்கிட்ட. ஜஸ்ட்டு நீங்கள் அதை ஆட் பண்ணால் கூட ஜாஸ்தி ஆட் பண்ணக்கூடாது. ஒரே ஒரு ஜஸ்ட் ஒரு பிஞ்சு போடுங்க, நிறைய போட்டுறா கசக்கும். பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும், அது ஃப்ளேவருக்கு. கொஞ்சம் நீங்கள் எக்ஸஸாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா கசப்பு எடுத்து நீங்கள் சாப்பிடவே முடியாது. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா வந்து அது என்ன ஆயிரும்னா சாதம் மாதிரி பொங்கல் மா களி களி மாதிரி ஆயிரும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக பிடிக்கும். இப்போ நான் இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துறேன். நெய்யோடு சேர்த்துறேன் நான். அவ்வளோதான். இப்போ நம்ம சர்வ் பண்ணி காட்டுறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது ஆறட்டும். ரொம்ப சூடாக இருக்குது. ஆறுனதும் ரொம்ப சூடாக இருக்குது. ஆறுனதும் கெட்டியாக நல்லா ஆயிரும். நான் அப்படியே சூடாகவே சர்வ் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நீங்கள் பண்ணணும். இதுக்கு மேலே நீங்கள் திக்காக சாதம் பண்ணுற மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்க பாருங்கள், ஆவி வருது. இது சூடு ஆறுறதுக்கு எப்படியும் பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கூட ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நான் இதில் போட்டு காட்டுறேன், ஆறுனதுமும் காட்டுறேன் பாருங்கள். பொங்கல் பொங்கி வழிகிற மாதிரி சூப்பராக செம்மையாக இருக்குங்க. நான் சொல்கிறேன், எல்லாம் கொஞ்சம் மேலே ஆட் பண்ணிடுங்க. பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இதுதான் ட்ரெடிஷ்னலாக பர்ஃபெக்டாக பண்ணுற பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
இவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குது. நான் ஜஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன்.
ரொம்ப டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். நம்ம பொங்கல் செஞ்சோம் இன்றைக்கி எங்கள் வீட்டில். நீங்கள் இன்றைக்கி பொங்கல், நாளைக்கு மாட்டு பொங்கல், இன்றைக்கி பெரும்பொங்கல். நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கும் மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறவங்களும் பண்ணுவாங்க. இதை இதை பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் thank you. Pongal தின வாழ்த்துக்கள் இன்னொரு முறை. இரு.